ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், MANDAPAM MEENAVAN. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னையோட கடலுக்கு வந்து நம்ம ஏழாவது நாள் ஆச்சு. ஏழாவது நாள் வந்து அரபிக்கடலில் வந்து தொழில் பார்த்துக்கிருக்கோம். ஏழாவது நாள் மதியம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அடி பம்பு வந்து வேலையாக போச்சுங்க. தண்ணி அடிக்க அடிக்க வரவே இல்லை. பாருங்கள், கடல் மேலே வந்து அந்த குடி தண்ணி அப்புறம் சமைக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கெலாம் பயன்படுத்துறதுக்காக தண்ணி இது வழியாக நாங்கள் வந்து எடுத்துக்கிடுவோம். அதாவது இன்ஜின் ரூமுக்குள்ளே வந்து வாட்டர் டேங்க் இருக்குங்க. இந்த அடி பம்பு மூலமாக நாங்கள் என்ன செய்வோம்னா, தண்ணியை வந்து மேலே கொண்டு வந்து குடிச்சிக்கிறோம், சமைச்சிக்கிறோம், இதிலே நாங்கள் குளிச்சுக்கிறோம். இப்போ அது வேலையாக போச்சு. அதனால் நாங்கள் என்ன செஞ்சோம்னா, எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பேர் பம்பு வந்து எப்பயுமே கொண்டு வருவோம். எல்லா போட்லேயுமே ஒரு ஸ்பேர் பம்பு இருக்கும். ஏன்னா அந்த பம்பை பயன்படுத்தி தான் நம்ம வந்து தண்ணியை மேலே கொண்டு வர முடியும். தண்ணி இருந்தாலுமே அதை குடிக்கிறதுக்கு இதை தான் நாங்கள் பயன்படுத்துவோம். இது இல்லைன்னா ரொம்ப ஒரு சிரமம். இதை நாங்கள் என்ன செஞ்சோம், இதை வந்து கையாலே நாங்கள் வந்து பயன்படுத்துவோம். இது வந்து அடிபம்புன்னு சொல்லுவோம். பார்த்துக்கிறங்க, எல்லாம் அந்த ஃபிஷிங் ஆழ்கடலுக்கு போகிற ஃபிஷிங் போட்டு எல்லாத்துலேயுமே இது வந்து ஸ்பேராக ஒன்று இருக்குது, எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.